உனக்கு ஒண்ணும் தெரியாது, கம்முனு நில்றா.
டேய், என்னடா தெரியாது எனக்கு? என்ன தெரியாது? இத்தனை வருஷம் நான் கோமால இருந்து என்னெல்லாம் மிஸ் பண்ணணும் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். உங்க தயவால எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன நீங்க எதுக்கு எடுத்தாலும் கேமரா, ஃபேஸ்புக், மெசேஜ்ன்னு டெக்னாலஜினால எல்லாரும் கிட்ட வரதா நினைச்சிட்டு தூரம் தூரமா போயிட்டு இருக்கீங்க. யாரும் மூஞ்சிய பார்த்து பேசுறது இல்லையடா. உன் ஸ்கூல் ஃப்ரெண்டு பார்த்து பத்து வருஷம் ஆகுதுன்னு எங்கன்னு கேட்டா ஏதோ ஒரு பார்க்ல இருக்கான்ற. மச்சான், நம்ம எல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது காலைல ஏழு மணிக்கு கிரிக்கெட்னா ஏழு மணிக்கு கிரவுண்ட்ல இருப்போம்ல.
ஆறரை மணிக்கே போய் பிச்சு ரெடி பண்ணுவோம்.
ஆ, இப்போ ரீச்டா மச்சான், வேற யாரையும் மச்சான், கேன்சலா மச்சான் வாட்ஸ்அப்லயே பேசிட்டு இருந்தா கிரவுண்ட்ல யாரையுமே காணுமேடா. ஏன்பா ஹேக்கரு, உனக்கு Facebookல எத்தனை ஃப்ரெண்ட்ஸ்?
நாலாயிரம்.
ஆ, உதவின்னு கேட்டு பாரு, ஒருத்த வந்து நிக்க மாட்டான். Facebookலயே இல்லாத அம்மாவுக்கு ஹாப்பி பர்த்டே அம்மான்னு Facebookல மெசேஜ் போடுவீங்க. அவங்களுக்கு எப்படா தெரியும்? அப்ப யாருக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏதோ ஒரு பொண்ணு யாருன்னே தெரியாது, அவ கூட மணிக்கணக்கா சேட் பண்ணிட்டு இருப்பா Facebookல. ஆனா அவளை போய் நேர்ல பார்த்து பேசினா அல்ல இல்ல உனக்கு. ஏன்? ஏன்னா அது ரியாலிட்டி. எல்லாரும் ரியாலிட்டியை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டீங்க. உண்மையான ஃப்ரெண்ட்ஸ், உண்மையான சந்தோஷம், உண்மையான ஆறுதல், உண்மையான பர்த்டே விஷனா என்னன்னு கூட தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கீங்களே. சார், உங்க ஒய்ஃபோட போன் நம்பர் போனை பார்க்காம உங்களால சொல்ல முடியுமா சார்? பதினாறு வருஷம் முன்னாடி அவளோட லேண்ட்லைன் நம்பர் எனக்கு ஞாபகம் இருக்கு, double two five eight two triple nine. ஏன்? ஏன்னா அது எனக்கு இங்க இருக்குது. உங்க எல்லாருக்கும் இதுலயே மனுஷனை மெஷினாக்க ட்ரை பண்றீங்க, மெஷினை மனுஷனாக்க ட்ரை பண்றீங்க. அதுதான் எனக்கு எதுக்குன்னே புரியல. மச்சான், உன் பையன் பேசல பேசல, நீ எப்படி பேசுவான்? ஏன் பேசுவான்? அவன்கிட்ட பேசுறதுக்கு யாரும் இல்ல. நான் பேசினேன். ஆனா ஒண்ணுப்பா, இத்தனை வருஷம் நான் கோமால இல்ல.